இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று தவகா தலைவர் விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மக்களுடன் ஒரு உள்ளரங்கு சந்திப்பை செய்திருக்கிறார். அந்த கட்சி மீது வைக்கப்பட்ட சில விமர்சனங்களுக்கு பதில் கூறியிருக்கிறார். தன்னுடைய கட்சி ஒரு தற்குறி கட்சி அல்ல என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏன் அந்த கட்சி தொண்டர்களையும் தலைவரையும் தற்குறி என்று பலராலும் சொல்லப்பட்டு வருகிறது என்றால், விஜய் கட்சி ஆரம்பிக்க முதல் அந்த இளைஞர்களை யாரும் தற்குறிகள் என்று சொல்லவில்லை. ஆனால் விஜய் கட்சி ஆரம்பித்த காலத்திற்கு பிறகுதான் அந்த இளைஞர்கள் தற்குறிகள் என்று அடையாளம் காணப்பட்டார்கள். உண்மையிலேயே அந்த இளைஞர்களை தற்குறிகள் என்று சொல்வதற்கு முதன்மை காரணம் விஜய் அவர்கள்தான். ஆனால் அந்த மேடையில் பொத்தாம் பொதுவாக எல்லா மக்களையும் தற்குறிகள் என்று சொல்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினார் விஜய். அது உண்மையில்லை என்று விஜய் தொண்டர்களுக்கே நன்றாக தெரியும். ஏனென்றால் அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அந்த கட்சியை வழிநடத்துகின்ற லட்சணம் அப்படி இருக்கின்றது. இளைஞர்களே, நீங்கள் படித்தவர்கள்தான். ஒரு சில தீவிர ரசிகர்கள் செய்யும் செயல்களால் தான் எல்லா இளைஞர்களும் தற்குறிகள் என்று முத்திரை குத்தப்படுகிறார்கள். நார்மலா சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் பொது இடங்களில் அநாகரிகமாகவும் மற்றவர்களை சங்கடப்படுத்தும் வகையிலும் நடந்து கொள்ள மாட்டார்கள். அப்படி நடந்து கொள்பவர்களை தான் தற்குறிகள் என்று சொல்கிறார்கள். இளைஞர்களே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விஜய் எப்போது பேசினாலும் அதிலிருந்து வெளிப்பட வெளிப்படக்கூடிய விஷயம் இதுதான். அவருடைய சுய சிந்தனையிலிருந்து, சொந்த புத்தியிலிருந்து அவர் ஒருபோதும் பேசியதில்லை என்பதுதான் உண்மை. அவருக்கென்று சொந்தமாக ஒரு கனவு இல்லை, ஒரு நோக்கம் இல்லை. அவர் யாரோ ஒருவருடைய நோக்கத்திற்கு, யாரோ ஒருவருடைய கனவுக்கு ஒரு முகமாக இருக்க போகிறார், அவ்வளவுதான். இவரை இயக்குபவர்களை தாண்டி சிந்திக்கக்கூடிய முதிர்ச்சி விஜய்க்கு இல்லை. இளைஞர்களே, நீங்கள் படித்தவர்கள். ஓர் அரசியல் தலைவனை தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. விஜயை முதலமைச்சராக்குவோம் என்று பிடிவாதம் பிடித்து அவருக்கு வாக்களிப்பதன் மூலம் நீங்கள் கார்ப்பரேட் முதலாளிகளை, அதாவது ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமியை தான் வளர்த்துவிடப் போகிறீர்கள். விஜய் வெறும் ஒரு கைப்பாவையாக அல்ல, அதாவது பொம்மையாக மட்டுமே இருப்பார். விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் தற்குறிகள் என்ற முத்திரையுடன் வாழ விரும்பவில்லை என்றால் கண்ணை திறந்து சிந்தியுங்கள். நன்றி.